CSK மற்றும் லக்னோ அணிகள் மோதும் போட்டியில் வெற்றி பெறப்போவது இந்த அணிதான். இது மட்டும் நடக்கவில்லை என்றால் இதுவே என்னுடைய கடைசி கணிப்பு. பிரபல ஜோதிடர் சவால். அதாவது நாளைய தினம் CSK மற்றும் லக்னோ அணிகள் மோத உள்ளது. இந்த போட்டியில் யாருக்கு வெற்றி என்று பிரபல ஜோதிடர் கணித்துள்ளார். அதன்படி CSK அணியின் கேப்டன் தல தோனியை எடுத்துக்கொண்டால் இவரது ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் குரு ஜாதகமாக அமைந்துள்ளதால் திடீர் முடிவுகள் மற்றும் தைரியமான செயல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. அதேபோல லக்னோ அணியின் கேப்டன் ரிஷப் பந்த் லக்னோ அணியின் இளம் கேப்டன் ஆவார். இவரது ஜாதகத்தில் புதன் மற்றும் சந்திரன் வலுவாக இருப்பதால் தெளிவான யோசனைகள் மற்றும் நிதானமான முடிவுகள் எடுக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். இந்த போட்டி நடைபெறும் நாளில் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஒரே நேரத்தில் நல்ல கோணத்தில் இருப்பது இந்த இரு அணிகளுக்கும் சமநிலை வாய்ப்புகளை உண்டாக்கும். மேலும் CSK கேப்டன் தோனியின் ஜாதகத்தில் சனி என்பது வலுவாக இருப்பதால் இவர் எடுக்கும் முடிவுகள் பலவீனமில்லாமல் பலமான தாக்கங்களை ஏற்படுத்தும். இவரது அனுபவம் மற்றும் நிதானம் அணியின் செயல்திறனை உயர்த்தும். ரிஷப் பண்டை பொறுத்தவரையில் ரிஷப் பண்டின் ஜாதகத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து இருப்பது இவருக்கு அதிரடியான முடிவுகளை எடுக்க உதவும். இது அணியின் பவுலிங் மற்றும் பேட்டிங் துறைகளில் புதிய மாற்றங்களை கொண்டு வரும். அதேபோல தோனியின் ஜாதக கட்டத்தில் உள்ள அம்சங்களும் தோனி தலைமையில் CSK அணியின் பவுலிங் துறையில் போட்டி நடைபெறும் நாளில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடும். இவரது ஜாதகத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து இருந்தாலும் ரிஷப் பண்டுடைய ஜாதகத்தில் இணைந்து இருக்கும் அளவுக்கு இருப்பதில்லை. அதனால் பவுலிங் துறையில் புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்படலாம். ரிஷப் பண்டுடைய தலைமையில் லக்னோ அணியின் பேட்டிங் துறையில் புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடும். இவரது ஜாதகத்தில் புதன் மற்றும் சந்திரன் வலுவாக இருப்பதால் பேட்டிங் துறையில் அதீத முயற்சிகள் மேற்கொள்ளப்படலாம். இந்த போட்டியில் இரு அணிகளும் தங்கள் பலங்களை முழுமையாக பயன்படுத்தும். ஆகவே இந்த ஆட்டம் பரபரப்பின் உச்சமாக இருக்கும். தோனியின் ஜாதகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணையும். அதனால் இவர் எடுத்த முடிவுகள் பலவீனமில்லாமல் நேர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தும். அதுவும் பவுலிங் சார்ந்த எந்த ஒரு மாற்றமும் மிகவும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கப் போகிறது. இந்த போட்டியில் ஒரு ஓவரில் விக்கெட் விழும், அடுத்த ஓவரில் சிக்ஸர் பறக்கும். இப்படியாக இந்த இரு அணி கேப்டன்களின் ஜாதக கட்டங்களின் கிரகங்களின் அமைப்பு ரசிகர்களின் ஆர்வத்தையும் கிரிக்கெட்டின் சுவாரஸ்யத்தையும் ஒரே நேரத்தில் உருவாக்கும். அதே சமயம் இந்த போட்டியில் இந்த இரு அணிகளில் எந்த அணிக்கு வெற்றி வாய்ப்பு சற்று அதிகம் என்று பார்த்தால் துரதிருஷ்டவசமாக லக்னோ அணிக்குத்தான் அந்த வாய்ப்பு தென்படுகிறது.
ஆகவே இந்த போட்டியில் CSK அணி வெற்றி பெற வேண்டுமென்றால் நிறைய புது புது திட்டங்களை தல தோனி கையாள வேண்டும். அதே சமயம் இந்த இரு அணிகளுக்கான வெற்றி வாய்ப்பு என்பது ஓரளவுக்கு சமமாகத்தான் இருக்கிறது. ஆனால் லக்னோ அணி கேப்டன் ரிஷப் பந்துடைய ராசியில் குரு மற்றும் சந்திரன் மிகவும் இணைந்து இருப்பதால் இவருக்கான வெற்றி என்பது சற்றே அதிகமாகிறது. அது மட்டுமில்லாமல் என்னதான் ஜோதிட கணிப்புகள் இப்படி கூறினாலும் கண்டிப்பாக இந்த போட்டியில் CSK அணி கட்டாயம் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையிலும் உள்ளது. ஆகவே அதற்கு ஏற்றவாறுதான் CSK அணி தங்களை வடிவமைத்து இந்த போட்டியில் பங்கேற்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இத்தகைய ஜோதிட கணக்குகளையெல்லாம் தாண்டி இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.